நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி ஜோதிடர் S S Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு இப்பொழுதே கிரக காரத்துவத்தை வைத்து பலன் சொல்வதும் கிரக ஆதிபத்தியத்தை வைத்து பலன் சொல்வது எப்படி என்பதையும் பார்ப்போம். நான் பார்க்கும் முறையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த உதாரண ஜாதகர் பதினான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இரவு பனிரெண்டு ஐந்து மணிக்கு திருவாரூர் மாவட்டம் நாச்சியார் கோவில் என்ற ஊரில் பிறந்துள்ளார். ஜென்ம லக்கணம் ரிஷபம். ஒரு மூன்று நிமிடம் முன்னால் பிறந்திருந்தால் மேஷம் லக்கணமாக வரும். அவருடன் இதை உறுதிப்படுத்திக் கொண்டே அடுத்த பலன்கள் சொன்னேன். ரிஷப லக்கணம் மூணில் சூரியன் புதன் ராகு, நாலில் சந்திரன் சுக்கிரன். சுக்கிரன் வக்கிரமாக உள்ளார். ஆறில் செவ்வாய், ஒம்போதில் கேது, பனிரெண்டில் சனி வியாழன். பூரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த இவருக்கு சுக்கிர திசை இருப்பு வருடம் ஒன்று மாதம் ஒன்று நாள் இருபத்தி ரெண்டு. முதலில் காரகத்துவத்தை வைத்து பலன் சொல்வது எப்படி என்று பார்ப்போம். சூரியன் புதனுடன் ராகுகேது சேர்க்கை. தகப்பனாருக்கும் ஆகாது, தாய்மாமனருக்கும் ஆகாது. புதனுக்கு கடகம் பகை வீடு என்பதால் தாய்மாமனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அல்லது தாய்மாமனே இல்லை என்று சொல்லலாம். தகப்பனாரை பொறுத்தவரையில் சூரியன் நட்பு வீட்டில் இருப்பதால், ராகுவுடன் இருப்பதால் தகப்பனார் மறைவுக்கு பின்னும் அவரது வேலையோ சொத்துக்களோ கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். நாலாம் இடத்தில் லக்னாதிபதி சுக்கிரனும் மூணு கூடிய சந்திரனும் திக்பலமாக உள்ளார்கள். சுக்கிரன் வீடு மனை வாகனங்களையும் சந்திரன் தாயார் வர்க்கத்தினையும் குறிக்கக்கூடியவர் என்பதால் தாயாரின் மேல் அதிக அன்பு கொண்டவர். தாய் சொல்லை தட்டமாட்டார்கள். பூர்வீக நிலபுலன்கள் சொத்துக்கள் உண்டு. ஆறாம் இடத்தில் சகோதரகாரகன் செவ்வாய் இருப்பதால் இளைய சகோதரரால் பிரச்சனை வில்லங்கம் ஏற்படும். அல்லது இளைய சகோதரரே எதிர்ப்பாளராக செயல்படுவார். ஒன்பதில் கேது. தகப்பனார் ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர். செவ்வாய்க்கு நாலாம் செவ்வாயின் நாலாம் பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு இருப்பதால் தகப்பனார் கோபக்காரராக இருப்பார். பன்னிரெண்டில் சனி வியாழன். புத்திரகாரகன் குரு நீச சனியோடு சம்பந்தப்பட்டு இருப்பதால் புத்திர பாக்கியம் தாமதமாகவே கிடைக்கும் என்பதால் திருமணமும் தாமதமாகும். அடுத்த சனி பெயர்ச்சிக்கு பின் சனி மேஷத்திற்கு, அதாவது ஜாதகத்தில் மேஷத்தில் இருக்கும் இடத்திற்கு கோச்சாரத்தில் சனி பகவான் வரும்பொழுதே திருமணம் நடக்கும் என்று சொல்லலாம். அடுத்து ஆதிபத்தியத்தை வைத்து பலன் சொல்லும் பொழுது ரெண்டு கூடிய கிரகம் மூன்றில், நாலு கூடிய சூரியனும் மூன்றில். ஆகவே படிக்கும் வயதில் அடிக்கடி வீடு மாற்றம், ஒரே ஸ்கூலில் படிக்காமல் இடம் மாறி மாறி படித்திருப்பார்கள். நாலாம் இடத்தில் வக்கர சுக்கிரன் இருப்பது மாதൃகாரகன் சந்திரன் நாளிலிருந்து தசை நடத்தியது. இதனால் தாயாருக்கு கண்டம் அல்லது தாயாரை பிரிந்து இருப்பது போன்ற பலன்கள் நடந்திருக்கும். ஆறுக்குடைய சுக்கிரன் நாளில் இருப்பதால் பூமிகாரகன் செவ்வாய் ஆறில் இருப்பதாலும் பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்கள் பிரச்சனைகள் உண்டு. ஒன்பது கூடிய வியாழன் பன்னிரெண்டில் இருப்பதால் பிறந்த ஊரில் இருக்காமல் வெளியூரில் வெளியூரில் வசிக்கும் அமைப்பும் உண்டு. பதினொன்று கூடிய வியாழன் பன்னிரெண்டில் இருப்பதாலும் மூத்த சகோதர காரகன் சனி பன்னிரெண்டில் இருப்பதாலும் மூக்க மூத்த சகோதரனே இருக்க வாய்ப்பில்லை என்ற அமைப்பு. அப்படியே இருந்தாலும் அவரால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. லக்னாதிபதி நாளில் திக்பலமாக இருப்பதாலும் மனோகாரகன் சந்திரன் திக்பலமாக இருப்பதாலும் மனதைரியம், நல்ல சிந்தனைகள் உண்டு. எதையும் யோசித்து நிதானமாக செய்யும் தன்மையும் இருக்கும். மூணு கூடிய சந்திரன் நாளில் திக்பலம் இருப்பதால் விடாமுயற்சி உண்டு. எந்த காரியத்திலும் விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள்.
ஆறுக்கூடிய கிரகம் நாளில் இருப்பதால் கடன் வாங்கி வீடு கட்டுவதை அல்லது கட்டின வீட்டில் வேரியில் கட்டின வீட்டின் பெயரில் கடன் வாங்குவது இது போன்ற பலன்கள் நடக்கும். நாலாம் இடம் சுபத்துவமாக இருப்பதால் சொந்த வீடு வாகனம் உண்டு. ஜாதகர் தனது சுய சம்பாத்தியத்தில் வாங்கும் முதல் சொத்து விரயமாகும். பனிரெண்டில் வியாழனிருந்து நாளை பார்ப்பதால் இந்த பலன்கள் நடக்கும் என்று சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தை சூரியன் பார்ப்பதும் ஒன்பது கூடிய சனி வியாழனுடன் சேர்ந்திருப்பதால் குலதெய்வம் கூடவே இருந்து காப்பாற்றும் ஒரு அமைப்பாகும். குலதெய்வ வழிபாடு மிகுந்த நன்மை தரும். சிம்மராசிக்கு அஷ்டமச்சனி நடப்பதால் தற்சமயம் அஷ்டம சமயம் அஷ்டமச்சனி முடியும் வரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். எந்த எந்த காலத்திலும் சொந்த தொழில் செய்யக்கூடாது. சொந்த தொழில் லாபம் தராதோடு பன்னெண்டு பத்து கூடிய சனி பன்னிரெண்டு இருப்பதால் அது லாபம் தராது. பன்னிரெண்டில் வியாழன் சனி இருப்பதால் பெரும் பொருளாதாரத்தை இழந்து பின் படிப்படியாக முன்னேறி ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஜாதகமாகும். ராகு திசை எப்படி இருக்கும் என்று அந்த ஜாதகர் கேட்டார். ராகு திசை ரெண்டு ஐந்து கூடிய புதனின் சேர்க்கையாலும் நாலு கூடிய சூரியன் சேர்க்கையாலும் சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆகி இருப்பதாலும் கடகம் ராகுவுக்கு மிகவும் பிடித்த வீடு என்பதாலும் நிற்கும் பாவம் மூன்றாம் இடமாக இருப்பதாலும் ராகு தசை மிகுந்த நற்பலனை தரும். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். இரண்டாயிரத்தி இருபது செவ்வாய் திசை புதன் புத்தி நடக்கும் பொழுது தந்தை இழப்பு. அதே புதன் புத்தியில் தந்தையின் அரசு வேலை ஜாதகருக்கு கிடைத்தது. ஒன்பது கூடிய சனி வியாழனுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தை பார்ப்பதால் தந்தையின் அரசு வங்கி வேலை ஜாதகருக்கு கிடைத்தது என்றும், ரெண்டு கூடிய புதனோடு சூரியன் சேர்ந்ததால் அரசு வேலை என்றும், சிம்மம் சுகத்துவமாக இருப்பதை ஆறு கூடிய சுக்கிரன் சிம்மத்தில் இருப்பதும் அரசு வேலை என்பது உறுதியாகிறது. இதை சொல்லும்போதே நீங்கள் சொல்வது சரியாக இருக்கிறது என்று சொன்னார். இந்த ஜாதகருக்கு ராகுதசையும் நன்றாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய எட்டு பதினொன்று கூடிய வியாழன் தசை பன்னிரெண்டில் இருப்பதால் இடமாற்றம் ஏற்பட்டு அதன் பிறகு நன்றாக இருப்பார்.
மின்சாரம், நெருப்பு இவற்றினால் கண்டமுண்டு, கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறி, அதாவது இதை அவரும் கேட்டுக்கொண்டிருப்பார், கேட்பார். மின்சாரம், நெருப்பு இவற்றால் கண்டம் என்பதை சொல்ல மறந்துவிட்டேன், ஆனால் அவருக்கு இந்த பதிவில் சொல்கிறேன் என்று கூறி இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவை பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.